Hello friends, Aaha Kalyanam serial இனி வர போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. மகா இருந்துட்டு சூர்யாவுக்கு கொடுக்குற அன்பால அவங்க ரொம்பவே திகட்டி போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சித்ரா இருந்துட்டு அனாமிகா கிட்ட சொல்லியிருப்பாங்க, நம்ம மகாவோட கர்ப்பத்தை கலைக்க சொல்லியிருப்பாங்க. அந்த வேலையை நம்ம அனாமிகா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எப்படியாவது கர்ப்பத்தை கலைக்கிற மருந்தை வந்து நம்ம மகாவுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சூர்யா இருந்துட்டு ஜூஸ் போட்டுட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து நம்ம சூர்யாவுக்கு ஃபோன் வருது. ஃபோன் வந்த உடனேயே நம்ம அனாமிகா இருந்துட்டு அந்த நேரமாக பார்த்து நம்ம சூர்யா போட்டு வச்சிருந்த ஜூஸ்ல இருந்துட்டு அந்த மருந்தை கலந்துட்டாங்க. கலந்துட்டு ஓடி வந்துடுறாங்க. வந்த உடனேயே நம்ம சூர்யாவும் அந்த ஜூஸை கலக்கி எடுத்துட்டு போய் நம்ம மகாவுக்கு கொடுக்குறாங்க. நம்ம மகாவும் அந்த ஜூஸை குடிச்சிடுறாங்க. குடிச்ச உடனே நம்ம மகாவுக்கு இருந்துட்டு ரொம்ப டயர்டா இருக்குங்க, நான் படுத்துக்கட்டுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சரி மகா, நீ படுத்துக்கோ, நான் உன் கூடவே இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து நம்ம மகா இருந்துட்டு, சூர்யா எனக்கு ஏதோ பண்ணுதுங்க சூர்யா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மகா என்னாச்சு மகா, என்ன பண்ணுதுங்க, என்ன பண்ணுதுன்னு சொல்லு மகா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்க, என்னால முடியல, எனக்கு ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு, என்ன என்னமோ பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்காங்க. மகா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மகா, என்ன ஆச்சு சொல்லு மகா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஐயோ வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம சூர்யா இருந்துட்டு பதறி போய் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. நம்ம சூர்யா இருந்துட்டு மகாவை தூக்கிட்டு போறதை பார்த்த தாத்தா பாட்டி ராஜலட்சுமி காயத்ரி எல்லாருமே பயங்கர ஷாக்கா, சூர்யா என்னாச்சு சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் மகாக்கு வயிறு வலிக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே கூட்டிட்டு போறாரு. நம்ம அனாமிகா ஒரு பக்கம் நின்று சிரிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகாவா இருந்துட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்றாங்க. அட்மிட் பண்ணிட்டு டாக்டரும் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கோடீஸ்வரி பயங்கரமா அழுதுட்டே இருக்காங்க. ஐயோ குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோடீஸ்வரி நம்ம ஐஸ்வர்யா கிட்ட போயிட்டு நம்ம மகாக்கு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. சொன்ன உடனேயே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, உடனே ஐஸ்வர்யா இருந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிடுறாங்க. கிளம்பி வந்து நம்ம மகாவை பார்க்குறாங்க. பார்த்துட்டு கடவுளே, நான் என்னோட தங்கச்சிக்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் டாக்டர் வந்து என்னன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சூர்யா இருந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு சூர்யா கிட்ட, இங்க பாருங்க சூர்யா, நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா எதுவுமே ஆகாது அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம அனாமிகா இருந்துட்டு சித்ராவுக்கு கால் பண்ணி விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. சொன்ன உடனே நம்ம சித்ரா இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. இந்த விஷயத்த கௌதம் கால் பண்றாங்க. கால் பண்ணி விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. சொன்ன உடனே பயங்கர சந்தோஷம். கௌதம் கிட்ட ஃபோன் பேசுறாங்க இல்லையா, அந்த ஃபோன் கால் எல்லாம் நம்ம ஐஸ்வர்யாவுக்கு வரும் இல்லையா. வந்த உடனே நம்ம ஐஸ்வர்யாவும் பாத்துறாங்க. பார்த்த உடனே இந்த விஷயத்துக்கு காரணம் இவங்க தானா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. கோவப்பட்டுட்டு நம்ம மகாக்கு ஏதாவது ஆகட்டும், அப்புறம் இருக்கு அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த விஷயம் இருந்துட்டு நம்ம சூர்யா கிட்டேயே சொல்றாங்க. சொன்ன உடனேயே பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் டாக்டரும் வந்து எதுவுமே இல்லை, குழந்தையும் நார்மலா இருக்கு, இனிமே ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட குடும்பமே ரொம்ப சந்தோஷப்படுறது. நம்ம சித்ராவை இந்த விஷயத்துக்காக என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.